நம்ம சேனல் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு மெசேஜ் ஒன்று விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவை யூடியூப்ல பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. ஃபேஸ்புக்ல பார்த்தீங்கன்னா அது பேஜை லைக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபாலோயிங் பட்டனை கிளிக் பண்ணும்போது சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to Tamilcure cinema news. இன்னைக்கு நம்முடைய சேனல் நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னா, நடிகர் விஜய் வந்து இயக்குனர் அட்லியோட இணைந்து Thalapathy 63 அப்படிங்கிற படத்துல வந்து இப்போ நடிச்சிட்டு வராரு. தற்போது இந்த Thalapathy 63 படப்பிடிப்பில் வந்து ஒரு தகராறு ஏற்பட்டிருக்கு. இயக்குனர் அட்லிக்கும் அந்த படத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு துணை நடிகைக்கு வந்து ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. இதனால அந்த துணை நடிகை வந்து போலீசாரிடம் சென்று ஒரு பரபரப்பான ஒரு புகார் ஒன்று அளிச்சிருக்காங்க. ஸோ அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் சினிமா ரசிகர்களின் முடிசூடா மன்னனாக திகழும் தளபதி விஜய் இயக்குனர் AR Murugadoss இயக்கத்தில் வெளியான சர்க்கார் படத்தை தொடர்ந்து அட்லி கூட்டணியில் தெறி, மெர்சல் வெற்றிக்கு பிறகு மூன்றாவது முறையாக Thalapathy 63 என்ற படத்திற்காக இணைந்துள்ளார். இந்நிலையில்தான் இந்த படத்தில் துணை நடிகை ஒருவர் இயக்குனர் அட்லி மீது போலீசாரிடம் பரபரப்பான புகார் ஒன்றையும் கூறியுள்ளார். இந்த படத்தில் விஜய்க்கு ஜோடியாக நடிகை நயன்தாராவும் நடிக்கிறார். மேலும் யோகி பாபு, பரியேறும் பெருமாள் கதிர், இந்துஜா உள்பட பலரும் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார்கள். இப்படத்தில் வில்லனாக பிரபல பாலிவுட் நடிகரான ஜாக்கி ஷெராப்பும் நடிக்க உள்ளார். விளையாட்டை மையப்படுத்தி உருவாகி வரும் இந்த படத்தில் நடிகர் விஜய் ஒரு கால்பந்து பயிற்சியாளராக நடிக்கிறார் என்றும், மேலும் விஜய் வந்து தமிழ்நாட்டு மகளிர் கால்பந்து அணியின் பயிற்சியாளராக இருப்பார் என்ற தகவலும் வெளிவந்தது. இந்த படத்தின் முதற்கட்ட படப்பிடிப்புகள் படு மும்முரமாக நடைபெற்று வருகிறது. சில நாட்களுக்கு முன்பு Thalapathy 63 கதை வந்து என்னுடைய கதை என்று ஒரு குறும்பட இயக்குனர் ஒருவர், உதவி இயக்குனர் ஒருவர் போலீசாரிடம் புகார் அளித்தார். ஆனால் அந்த பரபரப்பு அடங்குவதற்குள் மேலும் ஒரு புகார் வந்து இந்த படம் சம்பந்தமாக அளிக்கப்பட்டது மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த புகாரில் இந்த துணை நடிகை கூறியிருப்பது என்னவென்றால், படப்பிடிப்பில் துணை நடிகைகளுக்கு போதிய அடிப்படை வசதிகள் செய்து தரப்படாததால் நடவடிக்கை தேவை என்றும் அந்த மனுவில் கொடுத்திருந்தார். அதாவது படப்பிடிப்பில் அடுத்தவர்கள் சாப்பிட்டது போக மீதமுள்ள உணவுகளை துணை நடிகைகளுக்கு தரப்படுவதாகவும், படப்பிடிப்பில் துணை நடிகைகளை அவமரியாதையுடன் நடத்தப்படுவதாகவும் அந்த புகார் அளித்த கிருஷ்ணவேணி என்ற பெண் அவருடைய மனுவில் கூறியிருந்தார். இந்த படத்தின் படப்பிடிப்பானது தற்போது சென்னை நசரத்பேட்டையில் உள்ள EVP film சிட்டியில் நடைபெற்று வருகிறது. அந்த பெண் அளித்த புகாரில் கூறியிருப்பது என்னவென்றால், நான் சினிமா துறையில் துணை நடிகையாக பணிபுரிந்து வருகிறேன். 16/4/2019 அன்று EVP film சிட்டியில் நடந்து வரும் இயக்குனர் அட்லியின் திரைப்படத்தில் நான் வேலை பார்த்து வந்தேன். வேலை பார்த்து கொண்டு இருக்கும்போது அட்லியும் அவருடைய உதவியாளர்களும் என்னை தரைக்குறைவான வார்த்தைகளால் பேசி வேலை பார்க்க விடாமல் வெளியே அனுப்பிவிட்டனர். எனவே அட்லி மற்றும் உதவி இயக்குநர்கள் மீது விசாரணை நடத்த வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார். அவரின் புகாருக்கு நசரத்பேட்டை காவல் ஆய்வாளர் உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும் கூறியிருக்கிறார். இந்நிலையில் இந்த சம்பவம் அரங்கேறி ஒரு வாரம் ஆன பின்னர் அவர் அளித்த புகார் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தை பற்றி, இந்த பெண்ணுடைய புகாரை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோ கூட கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளை அப்டேட்டா உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் விரும்புனீங்கன்னா மறக்காம என்ன சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி.